நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலில் ஏ.எஸ்.எம்.டி நியூ ஆங்லிக்கன் செனாடு பேராயத்தினர் பிஜேபிக்கு ஆதரவு. சென்னை வடபழனி ஏவிஎம் ஸ்டுடியோ பின்புறம் விஜயராகவபுரத்தில் அமைந்துள்ள இயேசு சுகமளிக்கும் நல்ல சமாரியன் சபையில் ஏ.எஸ்.எம்.டி நியூ ஆங்லிக்கன் செனாடு இந்திய பேராயத்தின் பிரதம பேராயர் டாக்டர். ஜெயசிங் தலைமையில் நடைபெற்ற பத்திரிக்கையாளர் சந்திப்பு கூட்டத்தில் பிஜேபியை ஆதரிப்பதாக கூறினார். மேலும் பேசியவர் தமிழகத்தை திராவிட கட்சிகள் மாறி மாறி ஆட்சி செய்து வருகிறார்கள். இதுவரை என்ன பலன் கிடைத்தது? சிறுபான்மையினரின் பாதுகாவலர்கள் என்று கூறும் திமுகவும், அதிமுகவும் ஒரு கிறிஸ்தவர்களை கூட வேட்பாளராக அறிவிக்கவில்லை. பிஜேபி பால் கனகராஜ் என்ற ஒரு கிறிஸ்தவ வேட்பாளரை வடசென்னையில் அறிவித்துள்ளது. ஆகவே எங்கள் வாக்கு அவருக்கு தான். அதிமுகவும், திமுகவும் கிறிஸ்தவர்களை அழிக்கிறார்கள். நரேந்திர மோடி அரசு சிறுபான்மையினரை பாதுகாப்பாக இந்தியாவில் வைத்துள்ளது. ஆகவே மறுபடியும் மோடி தலைமையிலான பிஜேபியே இந்தியாவை ஆளும் மூன்றாவது முறையாக பிரதமராக வருவார். தமிழகத்தில் உள்ள கிறிஸ்தவ அமைப்புகள் தொண்ணூற்று ஒன்பது சதவீதம் பேர் திமுக கூட்டணியை தான் ஆதரிக்கிறார்கள். அப்படி என்ற ஒரு பார்வை உள்ளது. அது முற்றிலும் பொய். எங்களைப் போன்ற கிறிஸ்தவ அமைப்புகள் மோடியை ஆதரிக்கிறோம். பிஜேபியை ஆதரிக்கிறோம். தமிழகத்தில் சிறுபான்மையினர்கள் பாதிக்கப்படுவதாக கூறுகிறார்கள். ஒரு சில பத்திரிகை பாதிரியார்கள் தவிர மற்றவர்கள் பாதிக்கப்படுவதில்லை. பைபிள் எடுத்தவர்கள் எல்லோரும் பாதிரியார் ஆக முடியாது. தமிழகத்தில் கிறிஸ்தவர்களும், இஸ்லாமியர்களும் திராவிட கட்சியாலும், திராவிட கொள்கையாலும் பிரிக்கப்பட்டு திமுகவுக்கும், அதிமுகவுக்கும் அடிமையாக உள்ளார்கள். சிறுபான்மையினர் பாதுகாப்பாக இருக்க வேண்டுமென்றால் மீண்டும் மோடியை மோடியே ஆட்சிக்கு வர வேண்டும். நாங்கள் பிஜேபிக்கு ஆதரவு தெரிவித்து கொடி பிடித்து பிரச்சாரம் செய்யப்போவதில்லை. ஜெபம் செய்து பிரச்சாரம் செய்கிறோம் என்று கூறினார். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் ஏ.எஸ்.எம்.டி பேராயத்தின் சென்னை மண்டல தலைவர் பேராயர் கேப, மாநில துணை செயலாளர் பேராயர் தாமஸ் பால், சென்னை மண்டல துணை செயலாளர் பேராயர் பால்ரவி, சென்னை மண்டல துணைத் தலைவர் பேராயர் இஸ்ரவேல் கார்த்திக், பொருளாளர் கேனன் ஜேம்ஸ், சட்ட ஆலோசகர் ஆயர் குருமூர்த்தி ஆகியோர் உடன் இருந்தனர்.
இன்னும் நல்லா வலியுறுத்தி சொல்ல வந்து இந்து ஆகும் இந்து ஆகும் என்கின்ற வார்த்தை தான் இருக்கிறது.
எங்கேயும் அச்சுறுத்தல் இல்லைன்னு சொல்றீங்க தமிழ்நாட்டுல?
எங்களுடைய பேராயத்தை உட்பட்ட திருச்சபைக்கு அச்சுறுத்தல் கிடையாது.
உங்க பேராயத்துக்கு தனிப்பட்ட சொல்றீங்க.
ம்
பொதுவா வந்து ஒரு கிறிஸ்துவ அமைப்புகள் நிறைய இருக்கு. எல்லாருமே வந்து கிறிஸ்துவத்தை தான் தழுவி பண்ணுவீங்க. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு மட்டும் தனியா நீங்க வந்து சுயநலத்தோடு தானே சொல்றீங்க.
இல்லை இல்லை, சுயநலம் இல்லை. எல்லாருமே அது பொதுநலமாக கருதி செயல்பட்டால் கிறிஸ்தவன் வெளிப்பட்டிருக்கும். இன்னைக்கு
சென்னிமலையில, ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில ஒரு மூணு மாசத்துக்கு முன்ன இந்து முன்னணி என்ற பேர்ல பிஜேபி வந்து தாக்குதல் நடத்தி ஒரு வயசானவர் அவர் தாக்குதல் நடத்தி அவரை வந்து அடிச்சு துன்புறுத்துனாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் வந்து தாக்குனாங்க. ஆனா அதுக்கான இதை இது வரைக்குமே வந்து பிஜேபியோ இந்து முன்னணியோ யாருமே எதுவுமே ஒரு
ஒரு மாநிலத்தில் இருக்கிற ஒரு முதல்வரை சந்திக்கிறதோ, ஒரு மாவட்டத்தில் போய் ஒரு கலெக்டரை சந்திக்கிறதோ, ஒரு எஸ்பியை சந்திக்கிற நிலை கிடையாது. இது வந்து ஜனநாயக நாடு, நம்முடைய கடமை அது. நான் பைபிளை தூக்கிட்டேன், நான் உடனே போயிட்டேன், ஒன்று ஆர்எஸ்எஸ் தான் அடிக்குது, பிஜேபி தான் அடிக்கின்ற ஒரு குற்றச்சாட்டுக்கு மட்டும்தான் இன்னைக்கு பதில் சொல்லின்னு இருக்கிறோம். நீ செந்நீர் மலையை குறித்து ஐயா இவ்வளோ அழகாக சொல்லும்போது இந்த சூழல் எனக்கு தெரியும், நான் நேரில் போய் சென்றவன். அங்கே என்ன ஆயிடுச்சுன்னா மனைகளுக்கு சண்டை. இவர் சொத்து வாங்கியிருக்காரு, இடம் வாங்கியிருக்காரு, இடத்தில் உள்ள பிரச்சனை, அங்கே இருக்கிற சமுதாயத்தில் உள்ள பிரச்சனை. இதை ஏன் எடுத்துட்டு வந்து கிறிஸ்தவத்தில் சொல்கிறீங்க? அவர் இயேசு கும்பிட்டார், இயேசு அடித்தார், இயேசு கும்பிட்டவங்களை யாரும் அடிக்கலை. அங்கே எடுக்கப்பட்டது இடம் பிரிக்கப்படுகிறது, சூழல்கள் எடுக்கப்படுகிறது, தெளிவுபடுத்த முடியல. ஐயா ஒரு கிறிஸ்தவன் கோவிந்தசாமியாக இருந்தோம் ஆரோக்கியசாமி ஆகிட்டான், அவனை அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவனை அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன தவறான ஒரு செய்திகள் அதை பரப்பக்கூடாதுன்றது தான் இப்போ உங்களுடைய ஊடகத்தின் வாயிலாக இது சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க எங்களுக்கு என்ற சுயநலம் கிடையாது. எங்களை போல இருக்கின்ற குருமார்கள், பேராயர்கள், செனாடில் இருக்கிற ரெவரண்டுமார்கள் எல்லாமே கண்ணியத்தோட அரசாங்கத்தோட அனுமதி கேட்டு எதுவும் செய்திருந்தால் இந்த மாதிரி எந்த ஒரு சட்ட ஒழுங்கு வராது.
தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கிறிஸ்துவர்கள் திராவிட கட்சிகள் வந்து நான் திமுக சொல்றேன், அதிமுகவோ திமுகவோ இந்த அமைப்புகளுக்கு சப்போர்ட் பண்றாங்க, அவங்க தான் அவங்க ஆதரிக்கிறாங்க.
ம் சரி, கண்டிப்பாக.
ஒரு percent ninety nine point nine வச்சுங்க, அந்த பாயிண்ட் ஒன் ஜீரோ ஒன்ல வந்து நீங்க என்ன சாட்சி போறீங்க?
ம் சந்தோஷம். இப்போ சொல்கிறேன், திராவிடம் எல்லாமே பண்ணுறாங்க, கரெக்ட். இருபத்தொரு வேட்பாளர் அறிவித்தார், திராவிட மாடல் என்று சொல்லி ஆட்சி அமைத்து கொண்டு இருக்கிற ஐயா. நான் ஒரு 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 நிமிஷம் நான் சொல்றேன். நான் திராவிடம்னு சொல்றேன், திராவிடன் மாடல் சொல்லுகிறவர் அவர் தான், எடப்பாடி சொல்லலை வாயில. ஒரு ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் சொல்றேன். நான் சொல்றதை நீ ஒன்றும் கேட்கல. நீங்க கேட்ட கேள்விக்கு நான் முழுமையாக பதில் சொன்னாதான் அடுத்த கேள்வி உங்களால் எழுப்ப முடியும். நீங்க சொன்னீங்க தொண்ணூத்தொன்பது சதவீதம் கிறிஸ்தவர்கள் ஆதரிக்க தயாரா இருக்கிறாங்க. ஆனா கிறிஸ்தவர்களை நினைத்து பார்க்கக்கூடாத ஒரு வேட்பாளரை கூட அறிமுகப்படுத்தப்படாத ஒரு திராவிடத்தை என்ன சாதிக்க போறாங்க?
இருபத்தோரு பேர் அறிவிச்சிட்டார் வேட்பாளர். இருபத்தோரு பேரில் ஒரு வேட்பாளர் கிறிஸ்தவன் உங்களால் சொல்ல முடியுமா? முப்பத்தி மூணு வேட்பாளர் எடப்பாடி அறிவிச்சிருக்காரு, ஒரு கிறிஸ்தவர் உங்களால் அடையாளம் காட்ட முடியுமா? இந்து என்று சொல்லி பாரதிய ஜனதா என்கின்ற ஒரு கட்சி இந்துவாக தான் வரப்போ தான் இயேசு வந்திருக்கிறாரு. அவர்களையும் போய் சிநேகிதிகள் தான் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு பிரதர். பாவிகளையும் அரக்கணங்களையும் அனுசரித்திருந்து மத்தியில் இருந்து அவர்களோட போய் கைகளை பிடித்து பேசுகிறதுக்கு தான் நாங்கள் ஏந்த இதுவரை இல்லை. நாங்கள் ஜெபிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி மூன்று வேட்பாளர்களுக்கும் நாங்கள் ஜெபிக்கிறோம், அந்த தொகுதிக்கும் ஜெபிக்கிறோம். ஜூன் நான்காம் தேதி எங்கள் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் ஒரு நல்ல தேர்வு செய்வார். யாராக இருந்தாலும் பக்கத்தில் நிற்கிற தகுதி உள்ள திறமை உள்ளவராக நாங்கள் நிற்க துணிந்தவராக நாங்கள் இருக்கிறோம். மூலையில் போய் உட்கார மாட்டோம், மற்றவன மாதிரி ரூம்ல உட்காந்துக்க மாட்டோம். புரியுதா?
தமிழனாக வருகிறேன்னு சொல்றீங்க.
அப்பா
அப்ப திராவிடத்திலிருந்து தமிழனாக வருகிறேன்னா அப்ப தமிழ்நாட்டில இருந்து வரேன்னு சொல்ல வேண்டியதுதானே? அது எதுக்கு திராவிடத்திலிருந்து தமிழனாக வருகிறேன்னு சொல்றீங்க?
அதான் சார். இரு இல்லை இரு சார், ஒரு நிமிஷம் சார். தமிழ்நாட்டில இருந்து தமிழன் என்கிற உணர்வோட தான் வரும், இந்தியன் இது இருக்கு.
சார், நீங்க அப்படி சொல்லல.
புரியுதா சார்?
நீங்க அப்படி சொல்லல.
சார் சார் திராவிடன்னா என்ன?
நீங்க அப்படி சொல்லல சார்.
நீங்க முதல்ல அது விளக்கம் சொல்லிடுங்க.
திராவிட ஆ, நீங்களே சொல்லுங்க.
நீங்களே சொல்லுங்க, திராவிடன்னா என்ன?
நீங்களே சொல்லுங்க. திராவிடனா நீங்களே சொல்லுங்க.
ஏன்னா இவங்க சொல்லியிருக்காங்க கொஞ்சம், அது கிடையாது.
இல்ல சார், திராவிடனா என்ன நீங்களே சொல்லிடுங்க. நீங்களே தான் சொன்னீங்க.
நீங்களே
ஆதார் கார்டை சொல்றேன் சார், ஆதார் கார்டை சொல்றேன்.
நீங்களே தான் சொன்னீங்க.
இதுல.
நீங்களே தான் சொன்னீங்க.
தான் பிரச்சனை வருது. அந்த இடத்துல அன்பாக பேசி நாங்கள் இதை தான் செய்ய போகிறோம், இதை தான் பண்ண போகிறோம் என்று முறையான அனுமதி பெறாமல் போகிற இடத்துல தான் பிரச்சனை வருகிறது. எங்கள் பேராயத்தில் பிரச்சனை வராததுக்கு காரணம், நேற்று கூட ஒரு கிராமத்துக்கு போயிருந்தார், வேடந்தாங்கல் போகும்போது ஒருத்தர் சொல்லிட்டு போறார், ஐயா இந்த இடத்துக்கு போகிறேன், இந்த இடத்துக்கு ஊழிய போகிறோம், இது பிரச்சனை இல்லாத இடம், சகலமாக தான் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் தஞ்சாவூரை பொறுத்தவரை இன்னொரு பெரிய கொத்தடிமை ஒன்று நடந்துட்டு இருக்கு. அங்கே ஆர்சி என்கின்ற ஒரு ஸ்தாபனம் இருக்கு. அங்கே இருந்து நீ கிறிஸ்தவன் ஒரு ஜெப கூட்டத்துக்கு நீ போனாவே அவனை தள்ளி வை என்று ஊரில் ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஐயாவுக்கு தெரியல, ஒதுக்கி வச்சிருக்காங்க. அப்பேற்பட்ட குடும்பங்கள் அதிகம். இந்த வாட்டி எந்த அரசாங்கம் மாற்றி அமைத்தாலும் கிறிஸ்தவரை தலை நிமிர்ந்து என்னுடைய தலைமையில் முதலாளாக நின்று டெல்டா மாவட்டத்தில் உள்ள இந்த ஆதிக்கத்தை முதலில் ஒழிப்போம். இந்த ஆதிக்கத்தை முதலில் ஒழிப்போம். இதை வந்து நம்ம யாரும் இல்லை, முதல்வருக்கு முறையானது தெரியாமல் இருந்தால் முதல்வருக்கு கடிதத்தை கொடுப்போம். சிறுபான்மை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. மாண்புமிகு தமிழக முதல்வர்கிட்ட நாங்கள் எடுத்து சொல்லி அங்கே இருக்கிற கலெக்டர்கிட்ட சொல்லி ஃபார்வர்ட் பண்ணி அவரை வச்சுட்டு தான் இந்த நிகழ்வை நான் செய்வேன் என்று பேட்டியை கொடுத்தது.
Okay sir.
சரி சார், ரொம்ப நன்றி சார். என் பேர் ஜெய்சிங்.
Last question, உங்க பேராயத்தினுடைய குறிக்கோள் என்ன, லட்சியம் என்ன? அதை சொல்லுங்க.
ஆ, அதை மட்டும் சொல்லுங்க.
ஐயா, எங்களுடைய குறிக்கோள் பேராயத்தினுடைய இதுன்றது வந்து சாலமோன் தேவாலயம் கட்டுவதற்காக முயற்சி எடுத்திருக்கோம். அதுக்கு மத்திய அரசாங்கம் யாராக இருக்கிறாரோ அவர்களிடம் அனுமதி வாங்கிட்டு தான் நாங்கள் கட்டுவோம் என்று சொல்றோம். என்னுடைய பேர் கே ஜெய்சிங். நன்றி நன்றி நன்றி.